வணக்கம், நான் வாழ்வியல் மருத்துவர் உமா வெங்கடாச்சலம், சென்னையிலேருந்து பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம் நம்ம, ஒரு பத்து நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பாச பார்க்க போகிற டாபிக் வந்து thyroid. இந்த thyroid அப்படிங்கிறது இந்த தொண்டை பகுதியில் வண்ணத்து பூச்சி தன்னுடைய ரெக்கைகளை மேல் நோக்கி இருந்தால் எப்படி இருக்கும், அது போல ஒரு அமைப்பில் இருக்குது. இது ஒரு முக்கியமான எண்டோக்ரைன் கிளாண்ட், ஹார்மோனல் சிஸ்டம். இது சுரக்கிற ஹார்மோன் பேர் தைராக்சின் அப்படின்னு பேர். இந்த தைராக்சின் சுரக்கிறது மூலியமாக இந்த thyroid gland நமக்கு செய்யக்கூடிய வேலைகள் என்னென்ன அப்படின்னா, ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் பார்த்துக்கிறது, அது பிளட் பம்ப் எப்படி போயிட்டு போயிட்டு வருது, ரத்த ஓட்டத்தை உடல் முழுக்க அனுப்புறது, ரிசீவ் பண்ணிக்கிறது, அனுப்புறது அப்படிங்கிற விஷயத்தை பண்ணுறது. அந்த மாதிரி விஷயத்தை பார்க்கறது இதுதான். மசில் எப்படி வேலை செய்யறது அப்படிங்கிறது இதுதான். நம்ம உட்காந்துருக்கோம்னா ஒரு மசில் வேலை செய்யணும். நான் அப்படி கையை நகர்த்துறோம்னா ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு இந்த போனும் ஒரு ஸ்ட்ரென்த்துக்கு மசிலுமா வேலை செய்யறதும் அதுதான் காரணம். நம்ம மனசில், அதாவது மைண்டு வேலை செய்யறது, அதோட சுறுசுறுப்பு தன்மை, அதோட பாசிட்டிவ் தன்மை, இதெல்லாமும் தைராய்டோட கிளாண்டோட வேலையாக தான் இருக்குது. லிவர் ஃபங்க்ஷன், லிவர் தான் வந்து அக்குபஞ்சர் தத்துவப்படி லிவர் தான் பிரெயினோட மாஸ்டராக இருக்குது. ஸோ அந்த லிவருக்கு பார்த்துக்கிறது கூட இந்த thyroid கிளாண்டுக்கு பொறுப்பு இருக்குது. இது போல் நிறைய விஷயம். மேனோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு அளவுகோல். ஸோ நம்ம உடல்நிலை எந்த மாதிரி அளவில் இருக்குது அப்படிங்கிறது இதோட தைராய்டோட thyroid கிளாண்டோட வேலையாக இருக்குது. முக்கியமான விஷயம் மெட்டபாலிசம். அதாவது ஒரு உணவு சாப்பிட்ட உடனே ரொம்ப வேகமாக செரிமானம் ஆகி ரொம்ப நே வேகமாக அது விரைவும் ஆறுது, சக்தி விரைவும் ஆறுதுன்னா அது வந்து ஒரு மெட்டபாலிசம், ஃபாஸ்ட் மெட்டபாலிசம் சொல்கிறோம். ஸ்லோ மெட்டபாலிசம்ங்கிறது ரொம்ப மெதுவாக வந்து உணவு செரிமானம் நடந்து அதை வளர்சிதை மாற்றம்ங்கிறது நடக்கிறது அப்படின்னு. மெட்டபாலிசமுக்கு வளர்சிதை மாற்றம் தான் தமிழில் நான் நினைக்கிறேன், அதை சொல்கிறேன். இந்த இதெல்லாம் வந்து அதனால தான் ஹைப்போ thyroid அப்படின்னா தைராய்டுலேருந்து சுரக்கிற தைராக்சின் குறைவாக சுரக்கும் போது ஹைப்போனா கம்மி அப்படின்னும், ஹைப்பர் அப்படின்னா அதிகம், அதனால் அதிகமாக சுரந்தா அதை ஹைப்பர் thyroid அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த பேர்களெல்லாம் நமக்கு எதுவும் இல்லை. நம்ம எப்படி பார்த்துக்கணும்? நான் சுறுசுறுப்பாக இயங்குகிறேனா, சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கேனா, அப்புறம் வந்து எனக்கு ஞாபக மருதியெல்லாம் இல்லாமல் இருக்கா? எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபக மருதி இருக்கும் இந்த காலத்தில். அதுவும் எக்கச்சக்கமாக நம்ம வந்து மீடியா மூலியமாக இன்புட் வந்துட்டே இருக்குது. இந்த மாதிரி ஃபோன் மூலியமாக, அப்புறம் YouTube மூலியமாக, சோஷியல் மீடியா மூலியமாலாம் நிறைய இன்புட் வருது. அதனால அவ்வளோ விஷயத்தை கிரா கேதர் பண்ணி உடனே அவுட்புட் கொடுக்கறது கம்மியாக போயிடுறது. அதே சமயத்தில் ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாக இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன வரைமுறை அப்படிங்கிறத நம்ம திரும்ப இன்னொரு தரம் பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு டாபிக் பை it self. அதனால இந்த thyroid கிளாண்டு சரியாக வேலை செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக நம்மளே செஞ்சுக்கலாம். இது ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இந்த ஹார்மோன் பிசிஓடி பற்றி ஏற்கனவே நான் பேசியிருந்தேன். அதாவது மாதவிடாய் விட்டு விட்டு வருது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இல்லைன்னா பிசிஓடி, பாலிசிஸ்ட் ஓவரிஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. அப்புறம் சுகர், டயபெட்டிக், இது சர்க்கரை நோய் அப்படிங்கிறது, இந்த thyroid, இதெல்லாம் சுகர் அந்த விஷயம் வந்து எக்ஸோக்ரைன் கிளாண்டு, இதெல்லாம் எண்டோக்ரைன் கிளாண்டு. இந்த கிளாண்டு சம்மந்தப்பட்ட ஹார்மோனல் கிளாண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நேரில் நாடி பார்த்து சரி பண்ணும்போது தான், தொடு சிகிச்சை மூலியமாக தான் பெரும்பாலும் வாரம் ஒரு தடவை வந்து சிகிச்சை எடுத்துக்கும் போது அது சரியாகிறது. ஓகே, என்ன நடக்குது அதில் அப்படின்னாக்கா, நாடியை பார்த்து எங்கே சக்தி குறைபாடு இருக்கிறதோ அந்த குறைபாட்டை நீக்கி சக்தி ஏற்றத்தையும் சக்தி பரிமாற்றத்தையும் சமம் செய்வது தான் அதோட வேலை, அந்த சிகிச்சை முறையோட வேலை. தொடு சிகிச்சை, அக்குபஞ்சர் தொடு சிகிச்சை, ஒற்றை புள்ளி அக்குபஞ்சர் நீடில் போட்டாலும் சரி, தொட்டு தொடு சிகிச்சை செய்தாலும் சரி. ஸோ அதில் அந்த வேலை தான் நடக்கிறது. அந்த நாடி பார்த்தாலும் நிறைய விஷயம் புரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிறதுக்கு ஆக்சுவலாக என்னோட பர்சனல் YouTube சேனலான உமா வெங்கடாச்சலம் ஷேர்ஸில் ஏற்கனவே thyroid பற்றி போட்டிருக்கேன். ஒருவேளை நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னாக்கா யோகம் YouTube சேனல்லையும் பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அதை போடுறேன். அதில் நான் வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட் சொல்லியிருக்கேன். நான் இதில் உங்களுக்கு அந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் கண்டிப்பாக செய்துக்கலாம், கூடவே முதிரையும் செய்துக்கலாம். அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு கையில் செய்ய செய்கிறத பற்றி உமா வெங்கடாச்சலம் ஷேர்ஸில் போட்டிருக்கேன். இந்த முதிரையும் ரொம்ப அதிக பலனை கொடுக்கறது. இது எப்படி என்ன முதிரை பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆள்காட்டி விரலும் நடுவிரலையும் மடக்கி அது மேலே கட்டை விரல் வைக்கிறோம். ஓகேங்களா? அப்போ மோதிர விரலும் சுண்டி விரலும் நீட்டிருக்கு. இது ஒரு கையில். இன்னொரு கையில் மோதிர விரலும் சுண்டி விரலும் லேசாக அதோட நுனியும் கட்டை விரல நுனியும் தொட்டு இங்கே ஓன்னு இங்கே வருது பாருங்க, ரவுண்டாக ஒரு சைஃபர் மாதிரி ரோ ஓ அப்படின்ற இங்கிலீஷ் எழுத்து போல வருது. இந்த ரெண்டு விரலும் ஓப்பனாக இருக்குது. இந்த விரல்ல ஆள்காட்டி விரலும் நடுவிரலுக்கும் மேலே கட்டை விரல் வருது. இது ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு இருப்ப போல இருக்கு. இப்போ இப்படி கையை என் மடியில வச்சு தீர்க்க சுக்ஷ்ம பிராணாயாமம் முத முதலே யோகம் YouTube சேனலில் போட்டாச்சு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே. அது போல கவனிச்சு மூச்சு விடுறது ஒரு தரம் பண்ணி காட்டுறேன். இந்த முத்திரை காலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம், சாயங்காலம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் தைராய்டுக்கு மிக அழகான பலன் கொடுக்கறது. இது என்ன விதத்துலலாம் வேலை செய்யுதுன்னா, நம்ம மனசோட எண்ணங்களை குறைச்சி உள்ளே போகிற காற்று பிராணனா மாறுவதற்கு உண்டான வாய்ப்பை அதிகப்படுத்தி நம் உடல்ல இருக்கிற சீரண உறுப்புகளையும் நீர்த்தன்மைகள், ரத்தம் போன நீர்த்தன்மைகளும் நல்லபடியாக வேலை செய்யறதுக்குன்னு இது வேலை செய்யும் போது நம்ம ஸ்ட்ரெஸ் லெவல் குறைஞ்சு ஜீரணம் நல்லா வேலை செஞ்சு நீர் பிரிதல் நன்றாக நடந்து நம்மளோட உள்ள போகிற காற்று பிராணனா மாறதும் அதிகப்படும் போது கண்டிப்பாக எல்லா கிளாண்டுமே நல்லா வேலை செய்யும். கண்டிப்பாக ஹைப்பர் தைராய்டாக இருந்தால் வேலை செய்யலாம். இப்போ நீங்கள்லாம் என்ன கேட்பீங்க, ஹைப்பர் தைராய்டுக்கு வேலை செய்யுமா, ஹைப்போ தைராய்டுக்கு வேலை செய்யுமா, எனக்கு அவ்வளோ நாளாக இருக்குது இவ்வளோ நாளாக இருக்குது அப்படிலாம் சொல்லுவீங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், அனுபவித்து மற்றவங்களை சொல்லி, இல்லைன்னா எங்கள் பக்கத்தில் இருக்கவங்கள செய்து பக்கத்தில் இருந்து நான் மானிட்டர் பண்ணி அந்த ரிசல்ட் தெரிஞ்சாதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லிடுறேன். இருபது வருஷத்துக்கு மேலே இந்த வேலைகளை செஞ்சுட்டு வரேன். அதனால் நிறைய பேரை பார்த்ததுனால அந்த பலன் தான் சொல்கிறேன். நீங்கள் சென்னையில் இருக்கவங்களா இருந்தால், இல்லை சென்னைக்கு அருகில் இருக்கவங்க வர முடியவங்களா இருந்தாக்க நேரில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நாடி பார்த்து சிகிச்சை அளிக்கப்படும். வாரம் ஒரு முறை வர்றதா தான் பெரும்பாலும் இருக்குது. தேவைப்பட்டால் தான் இந்த விஷயத்தில் மலர் மருத்துவம் கொடுக்குறேன். thyroid விஷயத்தில் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் தொடு சிகிச்சை தான் பண்ணுறேன். அப்படி இல்லை வெளியூரில் இருக்கீங்கன்னா இப்போ சொன்ன முதிரையை தயவு செய்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. செய்த அப்புறம் பாருங்கள். எல்லாத்துக்குமே ஒரு மாத்திரை சப்ளிமெண்ட் கொடுத்தா நல்லாயிடும் நம்ம நினைக்கிறோம். நல்லாயிடும்னா ஒரு மாதத்துலையோ ரெண்டு மாதத்துலையோ நீங்கள் நல்லா இருக்கணும் தானே. வாழ்க்கை முழுக்க ஏன் நம்ம மருந்து சாப்பிடணும்? அது குறைக்கவோ இல்லை அதுலேருந்து விடுபடவோ இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை வேறொரு YouTube சேனலோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வேறொரு YouTube வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெறுவதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சாரி, புத்தாண்டுன்னு சொல்லிட்டு இருக்கட்டும், அதுவும் இருக்கட்டும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ட் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுங்க. அதை தவிர உங்ககிட்டலாம் நான் சொல்லணும்னு நினைக்கிறது, என்னுடைய ஃபோன் காலையில் பத்துலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் nine eight four one zero two double five three one மண்டேலேருந்து Saturday வரைக்கும் ஆனில் இருக்கும். இப்போது பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்படின்னா நானும் குடும்பத்தோடு இருக்கிறோம் இல்லையா, அந்த குடும்பத்தோடு செலிப்ரேட் பண்ணணுங்கிற போது நான் அந்த ஃபோனை ஆன் பண்ணுறதில்லை. Indian time ten to five nine eight four one zero two double five three one நானோ இல்லை எங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க யாரோ இந்த ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணுவோம். நீங்கள் கிளினிக் அட்ரஸ் அது போல தான் வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தயவு செய்து ஒரு எழுதுகிற பேனாவும் எழுதக்கூடிய ஒரு பேப்பரும் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுங்க, சரியா? அப்போ ஃபோன் பண்ணும்போது பேப்பர் பேனா இருந்தால் தான் உங்களுக்கு ஏதாவது குறிப்பு நான் சொல்லுவது எழுதுறதுக்கோ இல்லை அட்ரஸ் எழுதுறதுக்கோ வசதியாக இருக்கும். பேப்பர் பேனா இல்லாமல் இந்த நம்பர் கால் பண்ணுறது கொஞ்சம் நேரம் விரயமாறுது, நிறைய பேர் ட்ரை பண்ணுறதுனால. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற இறைவனிடம் வேண்டிக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெறுவது வாழ்வியல் மருத்துவர் உமா வெங்கடாச்சலம் ஃப்ரம் சென்னை. வணக்கம்.